நிலா, சோழன் எல்லாருமே சேர்ந்து ஊர்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அந்த பேக் எல்லாத்தையுமே சேர்த்து எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. வைக்கும் போதே அப்படியே பல்லவன் தூங்குறாரு. டேய் வீடு வந்துருச்சுடா, இன்னும் கூட நீ தூங்கிட்டே இருக்கா, வாடா உள்ளே வந்து கை கால்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் படுடா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஐயோ கை கால்லாம் நான் கழுவ மாட்டேன், நான் அப்படியே போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு, பயங்கரமாக கோவம் வருது பாண்டிக்கு. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு வானதியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் இப்போவே நீ போகணுமா, இரு கண்டிப்பாக உனக்கு நான் வானதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அண்ணே இல்லைண்ணே நான் உடனே போய் பார்க்கணுண்ணே, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே பாண்டி போகிறாரு. பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு சோழன். என்னதான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு ம் பார்க்குறாரு, ஃபோன் பண்ணுறாரு, ஆனால் எடுக்கவே இல்லை. எப்படியாவது வானதியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல்லையே போய் நிற்கிறாரு. நின்ன உடனே அவங்க அண்ணன் பார்க்குறான். பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறான், கோவமாக வருது. டேய் எதுக்குடா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடிக்கிறான். இங்கே பாரு நான் வானதியை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க அண்ணன் அப்படியே தள்ளி விட்டுட்டு உள்ளே போகிறாரு. சத்தம் கேட்ட உடனே வானதி வராங்க, வெளியே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாரு என்ன பேசிகிட்டு இருக்க, நான் வந்து உன்னை உன்னை வந்து மாசமாக்கனா, எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. ஏய் என்னடி இங்கே நடக்குது, அவன் என்ன கேட்குறான் கேள்வி, நீ சொல்ல நீ சொன்னது எல்லாம் உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்குள்ளே அவங்க அண்ணனும் பாண்டி ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. டேய் நிறுத்துங்கடா, அமைதியாக இருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சோழனும் உள்ளே வராரு. என் தம்பி மேலேயே நீ கை வைப்பியா, நீ உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் போட்டு அப்படியே அவங்க அண்ணனை அடிக்கிறாங்க. அப்படியே அடிச்சுட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, தயவு செய்து அமைதியாக இருங்க, நான் நடந்ததை நானே சொல்கிறேன் அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. சொல்லுடி என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாங்க அவங்க அம்மா. டேய் உனக்கு அறிவு இருக்காடா, அதுவும் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் மாசமாக இருக்கேன்னு சொல்கிறா, கொஞ்சம் கூட அறிவு இருக்கா, என் பொண்ணை நான் எப்படிலாம் வளர்த்தேன், எதுக்குடா இப்படி அவ பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியோட ஷர்ட்டை பிடிச்சி அவங்க அம்மா அப்படியே திட்டுறாங்க. இங்கே பாருமா, நீ பாண்டியை திட்டாத, நடந்த எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. நான் கன்சீவாக இல்லை, நான் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாருக்குமே கோவமாக வருது. ஏய் எதுக்காகடி இப்படி பொய் சொன்ன, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திட்டுறாங்க. ஆமாம் பின்ன என்ன தெரியுமா பாண்டி நடந்தது, நீ ஊரில் இல்லைன்னு என் அண்ணனுக்கு தெரிஞ்சு என் அண்ணனோட ஃப்ரெண்டு பிரகாஷ் இருக்கான்ல, அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே தாலியும் கட்ட வந்துட்டான். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதனால தான் நான் மாசமாக இருக்கேன்னு பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாண்டி சோழன் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஓ இதெல்லாம் வேற பார்த்துருக்கீங்களா, அதனால தான் இவ இப்படி பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. ஆமாம் பாண்டி, இப்போ நீ வந்துட்ட, அதனால தான் நான் உண்மையை சொன்னேன், இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், யாராவது ஏதாவது பண்ணீங்க அவ்வளோதான், நான் பாண்டியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்கிறாங்க. ஏய் என்னடா உனக்கு இவ்வளோ திமிரா உனக்கு, என் தங்கச்சி உனக்கு கண்டிப்பாக கிடைக்க மாட்டா அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏய் அவ்வளோதாண்டி நீ அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்படியே பிரிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக என் தம்பி வானதியை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வராங்க. எவ்வளோ திமிரா அவன் பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணனுக்கு அப்படியே கோவமாக வருது. வானதி அப்படியே பின்னாடியே வராங்க. வந்தவொடனே சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கேன், நான் போய் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் போயிட்டு அப்படியே ஓரமாக நிற்கிறாரு. வானதியும் பாண்டியும் பேசிக்கிறாங்க. என் மேலே உனக்கு என்னடி அவ்வளோ பாசமா, என்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்க அப்படின்னு வானதி கிட்ட கேட்குறாரு பாண்டி. ஆமாம் பின்ன என் மனசு முழுக்க நீ தானே இருக்க பாண்டி, உனக்காக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. சோழன் அங்கேருந்து கத்துறாரு, போதும் போதும் விட்டா வீட்டுக்குள்ளேயே போயிட போறடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சோழன் சொல்கிறாரு. ஏய் அண்ணா என்ன பேசிகிட்டு இருக்க நீ, சும்மா நான் வானதியோட பேசிகிட்டு இருந்தேன், நீ எதுக்காக நான் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. தெரியுதுடா, நான் அப்போவே நினச்சேன் நீ வந்துட்டு இந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பாவண்டா நீ, எந்த தப்புமே நீ பண்ணலை, ஆனால் எல்லா பழியும் உன் மேலே போட்டுட்டா அவ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. ஆமாண்ணே நான் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் அதுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து அவங்கவுங்க வாய்க்கு வந்து அப்படியே என்னை திட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி விடு விடு, எல்லாமே எனக்கு புரியுது, உன்னை நாங்கள் ஒரு நல்லவனாக தான் வளர்த்தோம், ஆனால் வந்து கொஞ்சம் யோசிக்கலை அவ்வளோதான், சரிப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே சோழன் நிலா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. ஆமாம் போய் என்ன பேசுன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சோழன். அண்ணா ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. எல்லாருமே வாங்க ஒரே டைமில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கூப்பிடுறாரு. எல்லாருமே சேர்ந்து வராங்க. என்ன நடந்தது தெரியுமா, வானதி வந்து மாசமாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு சோழன். அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன என்ன சொல்கிற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலா எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம் நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நாங்கள் ரெண்டு பேரும் போனோமா, போயிட்டு அவங்க வீட்டில் பேசினோம். அப்போ வானதி தான் சொன்னான், நான் மாசமாக இல்லை, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ணாங்க, அதனால தான் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஐயோ இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலா பல்லவா எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஆமாண்ணே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு பண்ணதெல்லாம் கரெக்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. இங்கே பாரு பாண்டி, உனக்காகவே அந்த பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை விட்டுறக்கூடாது, சீக்கிரமாக நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம், உனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணே நீ கல்யாணம் பண்ணிக்காம நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு பாண்டி பாண்டி சொல்கிறாரு. டேய் இருக்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கடா, அந்த பொண்ணு பாவம்டா, அந்த பொண்ணுக்கு வேற யாரையாவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த பொண்ணு என்னடா பண்ணும், புரிஞ்சுக்கடா, நான் அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சே சேரன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பாண்டி இல்லைண்ணே உனக்கு கல்யாணம் ஆனால் மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அது வரைக்கும் நான் எதுவுமே நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு.
இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேரன் யோசிக்கிறாரு. எப்படியாவது பாண்டிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்டா, ஏன்டா இவன் புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அவங்க அப்பா அப்படியே பார்க்குறாரு, நடந்த எல்லாத்தையுமே கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு வந்து சொல்கிறாரு, ஆமாம் அண்ணன் இருக்கும்போது எப்படி தம்பி கல்யாணம் பண்ணிப்பான், நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாம் அப்படியே அப்பாவா எல்லா கடமையும் கரெக்டாக பண்ணுற மாதிரி வந்துடுவார் இவர், அப்படியே நியாயம் பேசுறதுக்கு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆமாம் போங்கடா உங்ககிட்ட வந்து சொன்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்கேருந்து அப்படியே போகிறாரு. கடைக்கு வராரு. சேரன் அப்படியே கடைக்கு நடந்து போகும்போது அப்படியே வானதி பார்க்குறாங்க. சரி இவர்கிட்ட போய் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து நிற்கிறாங்க. என்னப்பா இப்படி ஓடி வர அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. இல்லை உங்ககிட்ட நான் பேசணும், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுப்பா என்ன பேசணும்? இல்லை எனக்கு வந்து பாண்டியை ரொம்ப பிடிக்கும்ல, பாண்டியை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன், ஆனால் அவன் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன், என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆனால் தான் நான் பண்ணிப்பேன்னு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? சொல்லுப்பா என்ன பண்ணணும்? நீங்கள் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்கங்க, அதுக்கப்புறம் பாண்டி என்ன கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு வானதி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. சேரன் அப்படியே வராரு. வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்குள்ளே அங்கே ஒரு புரோக்கர் இருக்காரு, கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு இப்போ உடனே கல்யாணம் ஆகணும், எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த பொண்ணாக இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், நாம் கல்யாணம் பண்ணிக்கினா மட்டும்தான் பாண்டி வந்து கல்யாணம் பண்ணிப்பான், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளால் அவங்க சந்தோஷம் கெடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. எந்த பொண்ணாக இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வானதி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வராங்க, வந்து திட்டுறாங்க. ஏய் என்னடி உனக்கு என்னடி அவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதாம்மா இருப்பேன் போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. வீட்டில் நிலா எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. நிலா ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே நிலா கிட்ட அப்படியே நிறைய பேசிகிட்டே இருக்காரு. அதை பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது சோழனுக்கு. அப்படியே போயிட்டு அவரோட ஷர்ட்டை பிடிக்கிறாரு. ஏய் என்ன சும்மா நிலா கிட்ட அப்படியே குழஞ்சி குழஞ்சி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு அடிக்க போறாரு. அதை பார்த்தோன்னே நிலாக்கு கோவமாக வருது, அவரை எதுக்கு அடிக்கிற அப்படின்னு.